மாதர் பிறை கணியானை மலையான் மகளொடு பாடி போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர்பின் புகுவேன் யாதும் சுவடுபடாமல் ஐயார் அடைகின்ற போது காதன் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன் கண்டேன் அவர் திருபாதம் கண்டறியாதன கண்டேன். ஹிமாச்சல பர்வதம் இமயமலை. இமயமலையினுடைய அற்புதங்கள் சொல்லொணா பெருமையுடையது. ஆகாயத்திலே இருந்து பெருக்கெடுத்து ஓடி வரக்கூடிய அலக்நந்தா தௌலிகங்கா என்கின்ற விஷ்ணு பிரயாக் எனும் இடத்தில் திவ்ய தரிசனம் நமக்கு உண்டாக்கி தரப்படுகிறது. இமயமலையிலே அழகாக ஓடக்கூடிய பிரம்மாண்டமான ஒரு நதி தரிசனம். எத்தனை வேகம், எத்தனை அழகு! கங்கையினுடைய சிறப்பை ஆயிரம் நாவுடைய ஆதிசேஷனால் கூட கூற முடியாது. அத்தனை உயர்வு, அத்தனை சிறப்பு. காரணம், கங்கை எனும் ஒரு சொல்லை ஜென்மாவிலே சொல்ல வேண்டும் என்று கேட்டாலே மிகுந்த தபோபலமும் புண்ணியமும் அமைந்திருக்க வேண்டும். அப்படி அமைந்திருந்தால் மட்டுமே அவை கிட்டப்படுகிறது. அப்படி நமக்கெல்லாம் ஒரு கோடி புண்ணியம் அமைந்திருக்கிறது. ஆகவேதான் மிக அருகாமையிலே கங்கையினுடைய ஒரு தரிசனம் நமக்கு உண்டாக்கி தரப்படுகிறது. இத்தனை வேகம், இத்தனை பெருமை, இத்தனை உயர்வு. மலையிலே இருந்து பெருக்கெடுத்து ஓடி வரும்போது இவற்றினுடைய அழகை சொல்ல வேண்டும், அனுபவிக்க வேண்டும் என்று கேட்டால் வேதம் எவ்வாறு அமைந்திருக்குமோ, சத்புராணங்கள் எப்படி அமைந்திருக்குமோ, மகரிஷிகளினுடைய வாக்கு எவ்வாறு அமைந்திருக்குமோ, அவற்றிற்கெல்லாம் மேலாக இது அமை அருள் பாலிக்கிறது. இங்கே ஹிமாச்சல பர்வதத்திலே இந்த கற்கள் எல்லாம் சிவமூர்த்தமாக பாவிக்கப்படுகிறது. இவற்றினுடைய அழகு ஒய்யாரமாக அமைந்திருக்கிறது. இவற்றினுடைய வேகத்தை பொறுத்தவரையிலே எவற்றிற்கும் கட்டுப்படுவதில்லை. சிவபெருமானுடைய ஜடாஜூடத்திலே விழுந்த அந்த கங்கை அவற்றினுடைய ஒரே ஒரு நீர் தாரை தான் வெளியிலே வருகிறது. அவையே இத்தனை சிறப்பாக உயர்வாக அழகாக அமைந்திருக்கிறது என்றால் எத்தனை பெரும் பெருமை.
இமாச்சல பர்வதத்தில் நாம் அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு இடமும் மகரிஷிகளுடைய ஆசிரமம் அமைந்திருக்கிறது. சப்த ரிஷிகள் எல்லாம் ஜபித்த பூஜித்த இடங்கள் அமைந்திருக்கிறது. ஒரு புறத்திலே மகாவிஷ்ணுவுக்கென்ற அழகான அபரிமிதமான சன்னதி பத்ரிநாதம், மற்றுமுறத்திலே சிவபெருமானுக்கே உரித்தான கேதாரநாதம், இவற்றோடு சேர்ந்திருக்கக்கூடிய மற்றைய கங்கை உற்பத்தி ஆகக்கூடிய கங்கோத்திரி, யமுனை உற்பத்தி ஆகக்கூடிய யமுனோத்திரி. இங்கே எங்கெல்லாம் பிரயாகை என்று இருக்கிறதோ அங்கெல்லாம் அதற்கென்று ஒரு தனி புராணம் அமைந்து அருள் பாலிக்கிறது. எல்லாமே சிறப்பு தான். மிக அழகாக அருமையாக அருகாமையிலே நாம் காணும் பொழுது ஏற்படக்கூடிய ஒரு பரமானந்தம் சத்தியம்தான் அது. அப்படி பிரயாகை கூடியிருக்கக்கூடிய இடத்திலெல்லாம் அவற்றிலே ஒன்றான விஷ்ணு பிரயாகை எனும் இந்த இடத்திலே மாதவி மாதத்திலே கங்கையினுடைய பேரழகை, அற்புதத்தை, அழகினை கண்டு கண்டு மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இமாச்சல பர்வதத்தினுடைய தரிசனம் சகலவிதமான ஸ்வரூபமாக இங்கே எல்லாம் அமைந்திருக்கிறது. நாம் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. மிக முழுவதுமாக கங்கை கங்கா பிரவாகமாக நமக்கு உண்டாக்கி தரப்படுகிறது. சங்கர பகவத்பாதால் கங்கையினுடைய பெருமையை சொல்லும் போது நாதௌவாதி பிதாமகஸ்ய நியம வியாபார பாத்திரே ஜலோ பశ్చాத் பன்னகசாயினோ பகவதா பாதோதகம் பாவனம் பூஜ சம்புஜடா விபூஷணமனே ஜகுனோர் மகர்ஷேரியம் கன்யா கல்மஷநாசினி பகவதே பாகீரதி பாதுனகா. அப்படி நித்திய கன்யையாக, ஜாகினவியாக, பாகீரதியாக, மந்தாகினியாக, அலகநந்தாவாக, விஷ்ணுபதியாக, சுத்த கன்னிகையாக, லலிதா திரிபுர சுந்தரியாக நமக்கு அனுகிரகம் செய்யக்கூடிய கங்கையினுடைய ஆனந்த கோடான கோடி தரிசனம் பார்க்கும் அத்தனை பேருக்கும் சௌபாக்கியம் நித்திய நிரந்தரம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.